இன்னொரு டைம் எங்கள் அப்பாவை பற்றி நினைக்காத. என்ன எங்கள் அப்பாவை நினச்சி நினச்சி போய் சேர்த்துட்டேன். என்ன உன்னாலேயே எங்கள் அப்பா போணுச்சு.
அன்னைக்கு நீ உங்கள் அப்பா பற்றி பேசிட்டே உங்கள் அப்பா போயிட்டாரு கம்முனு.
நீ பேசி நீ ஏன் ஆரம்பிக்கிற எங்கள் அப்பாவை? என்ன
மூஞ்சி மகரையும்.
நீ ஆரம்பிக்காமல் இருந்தால் இது எல்லாமே வந்திருக்காது. உன்னால் ஒரு ஆளே காலி ஆயிருச்சு. இப்போ மறுபடியும் உனக்கெல்லாம் நினைக்கிறதுக்கு மனசு வருது இப்படி.
ம்
என்ன ஏ நீ வா கிச்சன் போய் எட்டி எட்டி பார்த்துட்டு வராத.
யாரு
அழகி தாவாதான் வா, இந்தா இங்க வா.
அப்பா இருக்கிற வாரத்துக்கு இருக்கிற அவனை கழிக்குது.
அவன் ஒரு லூசுமா.
அதான்
நாளைக்கெல்லாம் ஒழுங்கா வேலைக்கு வந்துரு, புரியுதா?
ம்
ஒரு நாள் இங்கே வேலை, ஒரு நாள் அங்கே வேலைன்னு பண்ணிட்டு இருக்காது. என்ன உன்னை நம்பி கூப்பிட்டாங்கன்னா போ.
ம் ம்
பல்லு விளக்கல, ஒன்றும் விளக்கல. திங்கிறதுக்கு மட்டும் புரியும் எப்படி திங்கிறன்னு. எப்படி இருந்தா என்ன? ஆ என்ன குழம்பு?
ம்
ஆ ஹலோ ஹலோ, இங்கே பாரு,
ம்
என்ன குழம்பு? அது என்னது பக்கத்தில்? ஜக்கா. சி எச்சி வைக்காத தட்டில், அது ஏன் தட்டு?
ஆ என்னது?
ஆ பாவம்னு சொல்லி உனக்கு ஒரு நாள் அதில் போட்டு கொடுத்தா ரொம்ப தான் பண்ணுற தட்டு. ஆ அதுல எங்க வாயை கழுவி விட்ற?
சரி இந்தா எடுத்துன்னு போய், இந்தா எடுத்துன்னு போய் அடக்கம் பண்ணு.
என்னத்த?
தட்டை.
யார் சாப்பிட்டு வைக்கிற தட்டு யாரும் எடுக்கக்கூடாது, அவங்கவுங்களே தான் எடுக்கணும்.
அடக்கம் பண்றதா?
அதெல்லாம் பாவம், புரியுதா? அந்த பயம் இருக்கட்டும்.
என்ன பண்ணுறது என் நிலமை.
என்ன பண்ணுறது இல்லை, என் தலையெழுத்து தண்ணி கணம் மேலே கொட்டிக்கூடாது. ஐயோ நான் இங்கே குளிருதுன்னு இந்த வெயிலில் வெயிலான வெயில் இங்கே வந்து உக்காண்ட்ருக்கேன். வாமா இங்கே வா, சண்டை பண்ணாதீங்க.
புள்ள நீ எங்கே, புள்ள நீ எங்கே லூசா?
அவன் கிடக்குறான். இன்னைக்கு காலையிலேயே நான் லீவுன்னு சொல்லியிருந்தா நான் கம்முன்னு இருந்த பிள்ளைய லீவு போட வச்சுட்டு வேலைக்கா நீ கிளம்புற?
நான் லீவ் போட கோபத்தில் நான் எனக்கு லீவுன்னு எங்கள் மாமனார் அங்கே வேலை அங்கே சீரியஸாக இருக்குது, உடம்பு சரியில்லை அப்படின்னு. உங்கள் அப்பா வாய் வச்ச உங்கள் அப்பா போய் சேர்ந்துருச்சு.
ஐயோ கம்முன்னு இரு.
ஆ எங்கள் அப்பாவை நினைக்காத, கம்முன்னு விட்டுரு தயவு செய்து.
யார் ஆரம்பிச்சது? நான் சொன்னனா?
நீ தான் முன்ன அவங்க அப்பாவும் நினைச்ச.
யாஹா, யார் நானா?
இது
ஆ, இவன் அன்னைக்கு நினச்சி அன்னைக்கு இப்படி ஆயிடுச்சு. இப்போ இவன் என்னன்னா அங்கன்னா வேணாம், அதெல்லாம் சொல்லக்கூடாது, ஒரு நாள்ல ஒரு நாள் தெரிஞ்சிரும். ரெடியாக போகலாம் ஊருக்கு. இன்னைக்கு நான் லீவ் போட்டேன். இன்னைக்கு எப்படி தான் இன்னைக்கு ஒரு நாள் டைம் பாஸ் பண்ணுறதுன்னு தெரியல. டைம் போகிறதே தெரியாது, டைம் சட்டுனே ஆகாது. இன்னைக்கு வீட்டில் இருந்தால், கடையில் இருந்தால், வீட்டில் இருந்தால் டைம் சட்டுன்னு போயிடும். கடையில் இருந்தால் சீக்கிரமாக டைமே போகாது. ஹை இங்கே வாடி, இங்கே பாருங்க இவ என்ன பண்ணிகிட்ருக்கான்ட்டு. இந்தா இந்தா இங்கே பாரு.
சரி சரி, இதே வேலைக்கு போட்டு போனேன்.
ஏன் எது போட்டு போனேன்னு கூட தெரியாதா?
ஆடதா அதுவும் தெரியல.
ஏ லீவ் போடு சரணா.
ஏய் நான் இன்னைக்கு லீவ் போட்டுனா அங்கே மேய்ச்சிரி அங்கே உருண்டுட்டு பிறண்டுட்டு அழுவு அழுவுன்னு அழுவார். ஆள் இல்லை, நீ தாயா நீ தாயா கடவுளாட்டம், நேற்று ஆளுங்க போகல உன்னால அப்படின்னு கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சுறாங்க.
சரிப்பா,
நான் என்ன பண்ணிட்டேன் அப்புறம்
யாரு உன்னை கெஞ்சுறாங்க?
என்ன
நீ எப்படி என்ன வேலை செய்கிற செய்வியா?
வேலை என்னை விட்டு அங்கே வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை. பாவம் வீட்டுக்காரங்க தான் பாவம், நல்லா ஏமாத்துறாங்க.
சரி பரவாயில்ல போடு சரணா.
அந்த ரெண்டு நாயங்க வந்தாங்கன்னா
சரி லீவ் போடு சரவணா.
நல்லா ஏமாத்துறாங்க.
சரவணன் லீவ் போட்டுக்கோ.
ஆ இன்னைக்கு லீவ் போட முடியாது சரண்யா.
கரண்டி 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 வந்து இடிக்கிறது. வா வா வா.
என்ன பின்னாடி எல்லாம் என்னமோ
என்ன இருக்குது?
பின்னாடி என்னமோ மை மாதிரி இருக்கு. யாராக்கான மை தடவி விட்டாங்களா?
இந்தா தொடச்சு விடுறியா?
எங்க
பின்னாடி எங்க பங்கு இருக்குது?
அதான்
மையா? என்னது இது? இது என்னது?
இது
நான் இந்த டிஷர்ட்டில் இதை இது ஆ இழுத்து பாரு. என்னது?
இன்ஜின் ஆயில்.
இன்ஜின் ஆயிலா?
ம்
இன்ஜின் ஆயிலா உன் ஆயிலா?
அறிவு இருக்குதா? எப்படி எப்படி பேசுன்னு தெரியல.
போக தொடச்சு விட்டுட்டு புள்ளாத
இல்லை பாத்ரூம் போய்க்கானே ஏதோ கழுவ பண்ணிட்டியா?
இல்லையே சொல்லுதா கைப்பற்றியா?
ஏ அவளை உள்ள தூக்கிட்டு போவாத. 6 கிலோ மட்டன் எடுத்து வச்சுட்டு இவன் வேலைக்கு கிளம்பிட்டு இருக்கிறான். எங்கள் 3 செல்லக்குட்டியும் அந்த ரூம்பையே எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏ கம்முனீரு சரணா, அப்புறமா நான் போட்டுறேன் பாருதா அவளே சொல்றா.
நீ கம்முனு பிரிக்காத.
இவன் இப்ப நீ எடுத்துக்காடி, நீ போயிருவ வேலைக்கு. அப்புறம் அவ சாப்பிட்டுட்டு இவ்வளவு வராங்க பாரு. ஐயோ, மின்னல் வேகத்துல ஓடி வருது.
ஆ போட்டு மெடி. நீ மூணு பேர் போட்டு மெடிங்க புள்ள போய் உள்ள போய்.
இவன் பண்ற வேலை என்ன பண்ற என்ன பண்றன்னு.
டைம் என்னன்னு பாரு, நான் கிளம்புறேன்.
டைமா? டைம் 8:30. ஆக மொத்தத்தில் நீ லீவ் போட மாட்ட.
வா, கீழே வா.
ஹை, ஐயோ மேலே கண்ணு எடுத்து விட்டுறாது. அதுக்கு ஒரு
இந்தா இந்தா புஜிமா,
அது அத்தை சூடு எப்படி புள்ள கடிக்கும்?
கடிக்குது கடிச்சு. புஜிமா புஜிமா, எங்க புஜிமா?
உனக்கு நீ திங்கிற மாதிரியே அதுக்கு போடாத. அவளை எங்கேயோ காணோம். அதாங்க வா, இங்க வா.
புஜிமா இந்தா.
மூயும் முறைக்குது.
ஏய் இந்தா
இந்தா,
இந்தா புஜிமா,
நீ பக்கத்துல போனாலே அது பயந்துக்குது. வா இங்க வா, எடுத்துட்டு வா சொன்னா.
இந்தா.
அது ஈரமா இருக்குதா, வரமாட்டா.
சரி பாரு, மூஞ்சி பாரு, வா.
வாமா, அங்க கூட்டிட்டு போகுது, இங்கேயே போடு.
இந்தா வா.
நீ தானே ஒன்று எடுத்து தின்னு புட்டியா?
இல்லை இல்லை
வெறி பிடிச்சதுனால நம்ம வேலைக்கு போகிறோம், பச்சைக்கறியே ஒன்று எடுத்து தின்னு போட்டு.
சரி.
இன்னும் என்ன அங்கே என்ன வேலை உனக்கு? வெளியே வா.
செல்லுக்குட்டி செல்லுக்குட்டி இன்னைக்கு கறி சாப்பிட்ருச்சு, நல்லா தின்னு பிடிச்சி பூனைக்குட்டி.
இவளா இவ யாரையோ தேடிட்டு இருக்கிறா இவ. பே
சரி இறங்குறியா?
நீ அதையே கண்ணு கொஞ்சுற, அந்த சின்னதை எடுத்து எடுத்து கொஞ்சு.
இது இது வந்து எங்களோட எப்படி தெரியுமா படுத்து தூங்குது.
அதான் பாரு.
தூங்க.
ஆனால் வீடு தாள் போட்டுருந்தோம், வெளியெல்லாம் விடக்கூடாது. விட்டுட்டோம்னா கதவை திறந்து விட்டு ஏதோ தூக்கிட்டு வந்துடும்ல. அதான் ஜாக்கிரதையாக இருக்கணும் போன எங்கிட்ட மட்டும்.
சரி நீ போயிட்டு அப்பா கையெடுத்து கும்பிடுற, நீ வேலைக்கு கிளம்பு.
ம்
என்ன நீ இது சொன்ன?
ஆஹா, சும்மா சொன்னேன்.
பாத்தியா, இந்த பிள்ளையெல்லாம் நம்பவே முடியாது.
ஐயோ அப்பா, நீ வேலைக்கு கிளம்பு கிளம்பு.
உள்ள எங்க போற? என் போன் எடுத்துட்டு வா.
ஏய் ஏமா மாடு எங்க சார்ஜர் இல்லை, ஒன்றும் இல்லை.
நீ போட்டு விடணும் சொன்னா உனக்கு உன் ஃபோன் மேலேயே அக்கறை இல்லை. என் ஃபோன் எடுத்துட்டு வா, வேணும் இப்ப. எடுத்துட்டியா?
ஆ சரி, டைம் ஆயிடுச்சு. நான்.